श्रीवासादि गौरभक्तवृंद. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. So இந்த ஸ்லோகால நாரதர் வியாசதேவருக்கு கொடுத்த உபதேசங்கள் என்னன்னா, எந்த செயல் செஞ்சாலும் அந்த செயல் வந்து பகவானுக்கு சார்ந்ததாக இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. பகவானை சந்திருப்தி பண்ணாமல், பகவானுக்கு சந்தோஷப்படுத்தாமல் எந்த செயல் செஞ்சாலும் அது வந்து பக்தி யோகாவே பக்தி யோகா ஆகாது. அது வந்து திவ்யமான ஒரு பிரேமையை வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. And what is called knowledge becomes concomitant factor. So எந்த செயல் செஞ்சாலும் அது பகவானுக்கு சந்தோஷத்துக்காக தான் நம்ம செய்யணும். அதான் நம்மளோட குறிக்கோள், அதான் பக்தி யோகான்னு சொல்லி சொல்கிறாங்க. So the general popular notion is that by discharging fruitive work in terms of direction scriptures, one becomes perfectly able to acquire normal. So இப்போது அந்த செயல் செய்கிறதுக்கு, பகவானுக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு அது சில வழிமுறைகளெல்லாம் இருக்குது, சில கோட்பாடுகளெல்லாம் இருக்குது. அந்த கோட்பாடுகளை வந்து நம்ம வந்து சாஸ்திரங்களை படிச்சுட்டு தான் நம்ம வந்து அதை வந்து கடைப்பிடிக்கணும். அதை வந்து நம்ம வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். ஸோ இதை வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறது நம்ம வந்து பகவத் பாகவதமோ பகவத்கீதாவோ எடுத்து நம்ம படித்தா நம்மளுக்கு வந்து எதுவுமே புரியாது. அதனால் நம்ம என்ன செய்யணும், பிராமணிக்க குரு அல்லது போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், ஆன்மீக குருவோட உதடுனால வர அந்த வார்த்தைகளை வந்து அவங்கக்கிட்ட நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணி கடைப்பிடிச்சிட்டா அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த செயல்களை வந்து பகவானுக்கு சார்ந்ததாக வந்து நம்ம வந்து அதை மாற்றிக்கலாம்னு சொல்லி சொல்லப்படுற சொல்ல சொல்கிறாங்க பிரபுபாதர் வந்து. ஸோ இந்த பக்தி யோகா வந்து கர்ம யோகாவுக்கும் ஞான யோகாவுக்கும் அப்பாற்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஞான யோகாவோ கர்ம யோகா வந்து பக்தி யோகா மேலே ஆதரவு, இது பக்தி யோகா வந்து கர்ம ஞான யோகா மேலே ஆதாரப்படல, கர்ம யோகா ஞான யோகா வந்து பக்தி யோகா மேலே ஆதாரப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. So the Kriya Yoga or Karma Yoga as recommended by Sri Narada to Vyasa is specifically recommended because the principle is to satisfy the Lord. So இங்கே சொன்ன இந்த செயல், அந்த கிரியா யோகா அல்லது கர்ம யோகா, நம்ம செய்கிற செயல் எந்த செயலை செய்ய செஞ்சாலும் அது வந்து அந்த நம்மளோட அதாவது அதோட குணாதிசயங்கள் அப்படி என்னன்னா எப்படின்னா பகவானை சந்திருப்தி பண்ணுறதா, வேற எந்த நோக்கமும் கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பகவானுக்கு வந்து தன்னோட குழந்தைகள் வந்து இந்த மூணு கிளேசங்களை வந்து மூணு கிளேசங்களுக்கு பலியாகிறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை. அதனால பகவான் என்ன செய்கிறாங்க, He desires that all of them come to him. அவர்கிட்ட வரணுன்ட்டு தான் அவர் வெயிட் பண்ணுறாரு. பகவான் வந்து எல்லா ஆத்மாக்களும் என்கிட்ட வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி தான் அவர் வந்து எதிர்பார்க்குறாரு. ஆனால் நம்ம தான் என்ன செய்கிறோம், பகவான்கிட்ட போகாமல் வந்து நம்ம தப்பிச்சுட்டு இந்த பௌத்திக வாழ்க்கையில் வந்து நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
ஸோ ஏதாவது ஒரு செயல் நம்ம செய்கிறோம்னா அது பகவானுக்கு சந்திருப்தி சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அந்த செயல் பண்ணுற ஒரு அந்த ப யார் பணியாற்றுறாரோ அவங்க வந்து he should be purified from the material affection. அதாவது பௌதிகமான பற்று எது, பௌதிகமான பற்று மேலே அவர் அது பௌதிகமான பற்றை வந்து கைவிட்டு அதிலேருந்து தூரமாக இருக்கணும்னு தான் சொல்கிறாங்களே தவிர, அதில் வந்து நம்ம ஏதாவது அஃபெக்ஷனோ இல்லை அது இல்லை அது மேலே நம்ம ஏதாவது பற்று வச்சா நம்ம வந்து பகவானுக்கிட்ட நம்ம பகவானை சந்தோஷப்படுத்த முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. This purification means attainment of spiritual knowledge. So இந்த பியூரிஃபிகேஷன் எப்போ எப்படி இந்த பியூரிஃபிகேஷன் நம்மளுக்கு வருது, இந்த தூய்மையான ஒரு நிலை எப்படி வருதுன்னா ஸ்ரவணம் கீர்த்தனம்னால தான் வருது. நம்ம கேட்க கேட்க பக்தர்கள்கிட்ட கேட்க கேட்க அப்போ பகவானை புகழ்ந்து பாட பாட அதை வந்து நம்மளும் வந்து மனனம் மனனம் செஞ்ச செய்ய செய்ய நம்மளுக்கு அதை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து கடைப்பிடிக்கணும். அது கடைப்பிடிக்கிற அது அது கடைப்பிடிச்சாதான் நம்ம வந்து அதை அப்ளிகேஷன் சொல்லுவாங்க. அந்த அப்ளிகேஷன் இருந்தால் தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தூய்மை ஆகிட்டே இருக்கோம். அதே மாதிரி தான் நாரதரும் அப்படி ஆனார். நாரதர் வந்து தன்னோட பக்தி வேதாந்தஸ்கிட்ட வந்து கேட்க கேட்க சிரவணம் பண்ண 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 அவர் என்ன ஆனார், தூய்மையாக அடை அடைஞ்சார். ஒரே தடவை அவரும் தூய்மை அடையலை. அவர்கிட்ட கேட்க கேட்க சிரவணம் பண்ண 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 பாகவதம் சொல்ல சொல்ல இவங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்க கேட்குறதும் இவங்க வந்து தன்னோட வாழ்க்கையில் வந்து அதை அப்படியே வந்து கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, அது அப்படியே செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. அதனால தான் நாரதருக்கு அந்த அளவுக்கு தூய்மையான ஒரு நிலை கிடைச்சதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு சொல்கிறாங்க. So other knowledge being devoid of bhakti yoga or satisfaction of Lord cannot lead one back to the kingdom of God. வேற எப்போ எந்த நாளும் எந்த அறிவும் வந்து பக்தி யோகாக்கு சார்ந்தாம சாங்கா சா பக்தி யோகாக்கு சம்பந்தப்பட்ட நாலேஜ் எதாக இருந்தாலும் அது வந்து அது எல்லாமே வேஸ்ட்டு, அது வந்து பகவானை நோக்கி போகாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. So the conclusion is that a devotee engaged in unalloyed service of the Lord, specifically in hearing and chanting of his transcendental glories. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இருக்கிறதுலே ஒன்பது விதமான பக்தி சேவையில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சேவை வந்து ஸ்ரவணம் கீர்த்தனம். இந்த ரெண்டு நாள தான் நம்ம வந்து இன்னைக்கு பாகவதமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. யார் பரீட்சித் மகாராஜ் கேட்குறாங்க, சுகமுனி வந்து சொல்கிறாரு, கிருஷ்ணர் சொல்கிறாரு, உபதேசம் கொடுக்குறாரு பகவத்கீதா, அர்ஜுனர் கேட்குறாரு. சைத்தன்ய அதே மாதிரி சூத்தமுனி சொல்கிறாரு, நைமிஷாரண்யத்தில் இருக்கிற எல்லா சவுனக்காரர்கள்லாம் கேட்குறாரு. இங்கே என்ன நடக்குதுன்னா ஸ்ரவணம் கீர்த்தனம் ரெண்டுமே நடக்குது. கீர்த்தனம் ஒருத்தர் பண்ணுறாரு ஸ்பீக்கரு, ஸ்ரவணம் வந்து எல்லாமே கேட்குற பக்தர்கள்லாம் கேட்குறாங்க. ஸோ எல்லா இது இது சாஸ்திரங்கள் சாஸ்திரங்களாகட்டும் நூலாகட்டும் ஒருத்தர் சொல்கிறது ஒருத்தர் கேட்குறாரு. ஈவன் ஏகாதசி விரதம் கூட யார் சொல்கிறாங்க, யார் கேட்குறாங்க? ஏகாதசி விரதம் கூட யுதிஷ்டிர மகாராஜ் கேட்குறாரு, விஷ்ணு சொல்கிறாரு. எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாம் அதான் ஸ்ரவணம் கீர்த்தனம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு சேவை. ஸோ இப்போ அதனால் நம்ம தூய்மையாகணும்னா இந்த ஸ்ரவணம் கீர்த்தனம் தான் ரொம்ப முக்கியமான சேவையை நம்ம வந்து அது அதான் நம்ம மத மையமாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து பக்தி தொண்டு பண்ணணும். So, in hearing and chanting of transcendental glories becomes simultaneously spiritually enlightened by the divine grace as confirmed in the Bhagavad Gita. So, Bhagavad Gita அதான் சொல்கிறாங்க, ஸ்ரவணம் கீர்த்தனம் பண்ணி தான் நம்ம வந்து தூய்மையான ஒரு நிலை வந்து அடைய முடியும்னு சொல்லி முப்பத்தஞ்சு ஸ்லோக்கால கன்க்ளூஷன் கொடுக்குறாங்க பிரபுபாதர். முப்பத்தாறாவது ஸ்லோக்கால என்ன சொல்கிறாங்கன்னா, while performing duties according to the order of Sri Krishna, the Supreme Personality of God, one constantly remember him, his names and his qualities. So பகவான் கிருஷ்ணருக்கு வந்து நம்ம வந்து நம்மளோட சேவைகள் வந்து கைங்கரியம் பண்ணும்போது நம்ம என்ன நம்மளோட அந்த பலிதாம்சம் என்ன, நம்மளுக்கு என்ன ரிசல்ட் கிடைக்குதுன்னா, எடை விடாமல் நம்ம வந்து பகவானை வந்து நினச்சிட்டே இருக்கலாம் சொல்லி சொல்கிறாங்க. எடை விடாமல் நம்ம பகவானை வந்து நினச்சிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த ஸ்லோகால. An expert devotee of the Lord can mold his life in such a way that while performing all kinds of duties, either for this or next life, he can constantly remember the Lord's name, fame, qualities. So ஒரு எக்ஸ்பர்ட் டிவோட்டி, ஒரு உத்தமதிகாரி வந்து ஒரு உத்தமாதிகாரி பக்தர் வந்து எந்நேரமும் பகவானை பற்றி நினைவில் வச்சுக்கிறதுக்காக அந்த மாதிரி அவங்களோட ப்ரோக்ராமை வந்து மோல்டு பண்ண பண்ணிக்கிறாங்க. காலையில் மங்களாரத்துலேருந்து நைட்டு வந்து படுக்கிற வரைக்கும் எல்லாமே பகவானை வந்து பகவானை மறக்காமல் அவரோட சேவையிலேயே இருக்கிற மாதிரி அவங்களோட சேவையை வந்து அவங்களோட ஸ்கெட்யூலை வந்து அந்த மாதிரி மோல்ட் பண்ணிக்கிறாரு. எந்நேரமும் இப்போ நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே போனாலும் சரி, அதனால் பக்தரோட சாங்கியத்தில் நம்ம இருந்தால் என்ன ஆகும், நம்ம ம பகவானை வந்து மறக்கவே முடியாது. எப்போ எந்நேரமே அவரை நினச்சிட்டே இருக்கலாம். So the order of the Lord is distinctly there in the Bhagavad Gita. One should work only for the Lord in all spheres of life. In every sphere of life, the Lord should be situated as a proprietor. According to Vedic rites, even in the worship of demigods. இங்க சொல்றாங்க பிரபுபாதர் வந்து, நீங்க எந்த கோணத்துல போனா கூட, எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன சொல்றீங்க, துறை, எந்த துறையில போனா கூட பகவானை மையமா வச்சுக்கிட்டு தான் நீங்க அந்த செயல்படுத்தணும்னு சொல்லி சொல்றாங்க.
துறை.
ஒருவேளை நீங்க ப தேவர்களை வழிபட்டா கூட அங்க கூட நீங்க விஷ்ணுவை வந்து சந்திருப்தி பண்ற மாதிரி தான் நீங்க வந்து தேவர்களை வந்து வழிபடணும், இல்லைன்னா நீங்க வழிபடக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. இல்லைன்னா நீங்க வழிபட வழிபட முடியாது. ஏன்னா தேவர்கள் கூட நீங்க அவங்களுக்கு கொடுக்குற அந்த ஆஃபரிங்கு, அவங்களுக்கு கொடுக்குற அந்த கைங்கரியம் சேவை எல்லாம் அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்கள யாரை செய்கிறாங்க, விஷ்ணுக்கு கொடுக்க போறாங்க. அவங்க அவங்க வந்து ஏற்று அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. So apart from such Vedic rites, even in our ordinary dealings, for example, household affairs, in our business, we must consider the results of activities must be given to the Supreme Enjoyer. சொல்கிறாங்க இங்கே நம்ம சம்பாதிக்கிற பணத்தை, நம்ம சே சே நம்ம சேர்த்து வச்ச சொத்தை எல்லாத்தையுமே சரி, எதா இருந்தாலும் சரி, உங்களோட நம்மளோட பௌதிக வாழ்க்கையில் கூட அதில் ஐம்பது பர்சன்ட் கொடுத்துட சொல்கிறாரு பிரபுபாதர். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் இன்கம் நீங்கள் வந்து கிருஷ்ணருக்கு கொடுக்க சொல்கிறாங்க. இது சொன்னாலே யாருமே வரமாட்டாங்க, ஓடி போயிடுவாங்க. அட போப்பா நீயும் ஏக்கமும் ஐம்பது பர்சன்ட் கொடுத்து நாங்கள் என்னப்பா பண்ணுறதுன்னு கேட்பாங்க. ஸோ நம்ம சம்பாதிக்கிற ஐம்பது பர்சன்ட் கொடுக்க சொல்கிறார் பகவான். ஐ மீன் பிரபுபாதர் சொல்கிற பிரபுபாதர் சொல்ல ஆக்சுவலாக ரூப கோஸ்வாமி சொல்லியிருக்காரு, ஆல்ரெடி ரூப கோஸ்வாமி சொல்லியிருக்காரு இதை வந்து.
So Bhagavad Gita, the Lord has declared himself to be supreme enjoyer of everything. So Bhagavad Gita அவரே சொல்றார் கிருஷ்ணர், எல்லாமே போக்தா நான் தான், நான் தான் என்ஜாயர்னு சொல்லி சொல்றாங்க. போக்தாராம் யக்ன சபஸ்யா சர்வலோகா மகேஸ்வரம் சுஹృதம் சர்வபூதானாம் சாந்தி மாம் ரச்சிதே. ஸோ எந்த நீங்கள் யக்ன ஏகாதங்க யக்னா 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 ஆகட்டும் ஹோமம் ஆகட்டும், நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் அதை வந்து அனுபவிக்கிற ஆள் தான், அதை வந்து அனுபவிக்கிறது நான் தான், நீங்கள் தான் சேவை செய்கிறீங்க, நான் அனுபவிக்க போகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு தூய்மையான பக்தர் என்ன பண்ணுறாங்க, பகவானை வந்து எடை விடாமல் அவரை வந்து அவரோட அவரோட நினைவில் இருக்கணும்னா, அவரை ம அவர் ஞான அவரோட ஞானத்தில் இருக்கணும்னா என்ன பண்ணுறாங்க, எப்பொழுதுமே அவருக்கு அவரோட நாமத்தை சொல்கிறது, அவரோட கதைகளை கேட்குறது, அவரோட லீலைகளை வந்து கேட்டுகிட்டே இருக்கிறது, தூய்மையான பக்தர்கிட்ட. ஆமாம், அப்புறம் வந்து சாஸ்திரங்களை படிக்கிறது, அதுக்கப்புறம் தன்னோட குரு வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அந்த குரு சொன்ன அந்த கட்டளைகளை வந்து எடை விடாமல் கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்பாங்க, செஞ்சுட்டே இருப்பாங்க. So the major portion of our monetary income, not less than fifty percent, must be spent to carry out the order of Lord Krishna. கட்டளை கொடுக்குறாங்க இங்கே, உங்க நீங்கள் சம்பாதிக்கிற ஐம்பது பர்சன்ட் நீங்கள் பகவானுக்கு கொடுத்து தான் அப்புறம் நீங்கள் எடுத்துக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. கட்ட அங்கே அப்படி வந்த மாதிரி சொல்கிறாங்க. Not only should we give the profit of our earning to this cause, but we must arrange to preach this cult of devotion to others, because this is also one of the orders of the Lord. கிருஷ்ணரோட ஆர்டரா இது. இப்போ பிரபுபாத சொல்றாரு, நான் சொல்ல இதுன்னு சொல்றாரு பிரபுபாதர், நான் இது சொல்ல, பகவானே ஆர்டர் கொடுத்துருக்காரு. என்ன ஆர்டர் கொடுத்துருக்காரு? நீங்க ஐம்பது பர்சன்ட் இன்கம் மட்டும் கொடுக்கறது இல்ல, என்னோட ப்ரீச்சிங் சேவையில, பிரச்சார சேவையில நீங்க ஈடுபடுத்தணும், அதை வந்து நீங்க கேரி அவுட் பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க எடுத்துட்டு போகணும் எல்லார்கிட்டையும், எல்லா ஆத்மாக்கும் நீங்க எடுத்துட்டு போகணும்னு சொல்லி சொல்றாங்க. இதை மட்டும் நான், இது வந்து என்னோட ஆர்டர் கிடையாது, பகவானோட ஆர்டர்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. The Lord definitely says that no one is more dear to him than one who is always engaged in the preaching work of the Lord's name and fame all over the world. யாருமே எனக்கு வந்து பிரியமானவர் கிடையாது. யார் பிரியமானவர் எனக்கு? என்ன சொல்றாங்க பிரபுபாதருங்க?
பாதிக்கு பாதி கொடுத்துடணும் அவருக்கு.
அது கரெக்டு, அது கரெக்டு. போய் வீட்டில் பிரபுக்கு சொல்லுங்க அந்த மாதிரி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
கிளாஸ்க்கே போகாது, கிளாஸ்க்கே போகாது.
ஆ கிளாஸ்க்கே போகாது நீ, தயவுசெய்து போகாத. அது ஒன்று. இன்னொன்று, கிருஷ்ணர் என்ன சொல்ற இங்கே ப பகவான் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நம்ம வெளியே ஓப்பனில் பப்ளிக்ல சொன்னா என்னடா என்ன இதா இது பகவான் பேர் சொல்லிட்டு பிஸ்னஸ் பண்றதுக்கு ஆரம்பி ஆரம்பிச்சிருக்கலாம்னு கேட்பாங்க. ஆனால் அதுதான் உண்மை.
கிறிஸ்டின்காரங்க கிறிஸ்டின்காரங்க வார வாரம் வார டென் பர்சன்ட் கொடுக்குறாங்க.
ஆ அவங்க வந்து பிரபு ஆனால் அந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சிருக்காங்க பிரபு, அவங்க இன்கமே எடுத்து வச்சிருக்காங்க.
டென் பர்சன்ட் இல்லை, கம்பல்
அவங்க இந்த பர்சன்டேஜ்னு சொல்லி கம்பல்சரி அவங்க கொடுத்தாகணும் சர்ச்சுக்கு.
டென் பர்சன்ட் ten percent
ஆ ஆ ten percent fifteen percent என்ன சொல்கிறாங்க, டென் பர்சன்ட் எடுத்து வச்சிடணும் அவங்க.
இல்லை டென் பர்சன்ட்
ஆனால் ஆனால் நம்ம அவங்க அதுக்கு மேலே கொடுக்குறோம், நம்ம எடுத்து வைக்கிறது இல்லை, நம்ம அவ்வளோதான்.
கொடுத்துடணும், கவரில் போட்டு.
நம்ம அதுக்கு நம்ம ஆக்சுவலாக நம்ம ஏக்கத்தில் சொல்கிறேன், அதுக்குன்னு சொல்லி நம்ம வந்து எடுத்து வைக்கிறது இல்லை. ஆனால் நம்ம அந்த சேவையில் என்ன மறைமுகமாக நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
மறை மறை
நம்ம கணக்கு வைக்கிறது இல்லை, அவ்வளோதான். அவங்க கணக்கு வச்சு பண்ணுறாங்க, நம்ம கணக்கு வச்சுக்கிறது இல்லை. எல்லாருமே பண்ணுறாங்க, நம்ம ஏற்க பண்ணுறது கிடையாது, மற்றவங்களும் பண்ணுறாங்க. கோயிலுக்கு போகிறாங்க, திருப்பதி அங்கந்த தாம சேவைக்கு போகிறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அவங்க அந்த அமௌண்ட்டு பகவானுக்காக தான் போகுது. அது அது வேற விஷயம். அவங்க இது திருடுறது, அரசியல்வாதிங்க திருடுறது எடுத்துக்கிறது அது வேற விஷயம். அது அவங்களுக்கு சேர்ந்தது, அந்த கர்மாலாம் அவங்க தான் எடுத்துக்க போகிறாங்க. இப்போ திருப்பதி ரேட்டில் எவ்வளோ சம்பாதிச்சிட்டாங்க பணத்தை, அப்புறம் திருப்பதிக்கு ஸ்பெஷல் தரிசனக்காக எவ்வளோ சம்பாதிச்சிட்டாங்க பணத்தை, இதெல்லாம் அவங்க அந்த கர்மா ஏற்றுக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம நான் நம்ம பண்ண வேண்டியது நம்ம செயல். அதுக்கப்புறம் அவங்கவுங்க என்ன பண்ணுறாங்களோ அவங்கவுங்க அந்த கர்மா ஏற்றுக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ஷன் அவங்களுக்கு இருக்கும். நீங்கள் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, நான் பிரபுபாதர் பதினெட்டாம் தேதி அதை சொல்கிறாங்க பகவத்கீதையில். அதை வந்து பிரபுபாதர் கோட் பண்ணுறாரு. எனக்கு என்னோட எனக்கு யார் ரொம்ப ரொம்ப பிரியமானவர்னா, என்னைய பற்றியோ என்னோட நாமத்தை பற்றியோ என்னோட குணங்களை பற்றியோ யாருக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு போய் சொல்கிறீங்களோ அவங்க வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானவங்க. ப்ராட்காஸ்ட் பண்ணும் என்னோட செய்திகளை வந்து என்னோட நாமத்தை பற்றியோ என்னோட லீலைகளை பற்றியோ என்னோட குவாலிட்டிஸ் என்னோட குணங்களை பற்றியோ நீங்கள் மற்றவங்களுக்கு போய் சொல்கிறீங்களா, அவங்க ரொம்ப ரொம்ப பிரியமானவர்னு சொல்கிறாங்க. பணமும் கொடுக்கணும், ஐம்பது பர்சன்டேஜ் நீங்கள் கொடுக்கணும் பகவானுக்கு. ஐ மீன் பகவான் சேவைக்காக பிரச்சாரத்துக்காக கொடுக்க சொல்கிறாங்க. அப்போ தானே நம்ம பிரச்சாரம் பண்ண முடியும். யாருமே பண்ணால் நம்ம எப்படி க பணம் கட்ட முடியும்? இப்போ துவாரகா இது இதுக்கிட்ட துவாரகா பாக்கு என்ன வெஸ்ட் டெல்லியில் அது ஒரு பெரிய கோயில் கட்டுறாங்க. அந்த கோயில் வந்து வந்து பப்ளிக் கொடுக்குற டொனேஷனை தான் கட்டுறாங்க, பக்தர்கள் கொடுக்குற டொனேஷனை தான் கட்டுறாங்க. எல்லா கோயிலும் இப்போ நம்ம வந்து மிராக்கிள் தெரியுமா உங்களுக்கு? கட்டினது எப்படி கட்டினதா நம்மளுக்கே தெரியாது, அந்த மாதிரி கட்டுறாங்க. அந்த மாதிரி டிவோட்டிஸ் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு ஒரு தெருவுலையும் போகிறாங்க. ஆந்திராவில் ஒரு சங்கீர்த்தன் டீம் சொல்லி இருக்குது, நீங்கள் பார்த்துருக்கீங்களா தெரியாது. சங்கீர்த்தன் டீம் சொல்லி ஒரு டீம் இருக்குது. இப்போ அவங்க இதில் சார்தாமில் பண்ணிட்டு இருக்காங்க. சார்தாமுக்கு போய் நம்மளால் மூச்சு கூட வாங்க முடியாது, அங்கே புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எங்கே கே கேதார்நாத் பிரபுக்கு தெரியும், உங்களுக்கு எல்லாம் தெரியும் கேதார்நாத் பத்ரிநாத் எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த இடத்துல போய் ஒரு ஒரு ஆளையும் நிற்க வச்சு அங்கே புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பாகவதம் பகவத்கீதை பண்ணிட்டு இருக்காங்க. சங்கீர்த்தன் டீம்னு சொல்லி ஒரு டீம் இருக்குது. அந்த டீம் வந்து அப்புறம் இந்த ரோட்டில் வந்து சிக்னல் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த சிக்னலில் ஒரு டூ மினிட் ஒரு ஒரு ஒன் ஒன் மினிட் இருக்கும்போது ஸ்டாப் பண்ணுறாங்க. அந்த ஒரு மினிட்ல ஒரு பாகவதம் செட் வித்துடுறாங்க, டக்குன்னு ஒரு பகவத்கீதை புக்கு வித்துடுறாங்க. இந்த மாதிரி அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படுறாங்க. திருப்பதி கோயில் வந்து புக்ஸ் டிஸ்ட்ரிபியூஷனில் தான், வேற பணமே இல்லை அவங்க கிட்ட. புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி பண்ணி வித்துட்டாங்க அவங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, திருப்பதிக்கு வந்த டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் ரேடியஸில் எங்கே போனாலும் நம்ம புக் டச் பண்ணாமல், பிரபுபாத் புக் டச் பண்ணாமல் போகக்கூடாது, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் டேபிள் போட்டாங்க. திருப்பதி திருமலா டிடிடி அவங்களே வந்து அவங்கள வந்து இது பண்ணாங்க. எப்படி நீங்கள் வித்துட்டு இருக்கீங்க, எங்ககிட்ட அத்தனை புக்ஸ் இருக்குது அப்படியே கிடக்கு லைப்ரரியில் கோடனில், நீங்கள் அப்படி ஏன்னா இது பேக்கரியில் கேக் விற்க மாதிரி விற்றுட்டு இருக்கீங்களே, எப்படி விற்கிறாங்கன்னு சொல்லி அவங்களே வந்து கேட்குறாங்க நம்மளை. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்காங்க பக்தர்கள். இப்பவும் நாங்கள் சங்கீர்த்தன் டீம்னு ஒரு டீம் இருக்குது. அவங்க என்ன எப்படி விற்கிறாங்களோ ஒன்று ஒருத்தரையும் போய் அவங்க கண்ணாடி டோர் கூட எடுக்க மாட்டேன்றாங்க. சில பேர் கார் டோரு சார் கொஞ்சம் ஒரு நிமிஷம் எடுங்க சார்னா எடுக்க மாட்டேன்றாங்க.
ம்.
ஆனால் கூட அவங்க எதுவுமே அவங்களுக்கு இது வரல, வெறுப்பு வரல இது மேலே. என்னடா நான் இவ்வளோ ப கஷ்டப்பட்டு கேட்குறேனே, இந்த சிக்னலை வந்து கேட்குறேனே, அப்போ கூட எடுக்கலன்னா சரி ஓகே thank you Hare Krishna சொல்கிறாங்க. அவங்களுக்கும் thank you சொல்கிறாங்க. அவங்க ரெஸ்பான்ஸ் கொடுக்காம இருக்கிறவங்களுக்கும் thank you சொல்லி ஹரே கிருஷ்ணா சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. சில பேரெல்லாம் திட்டிக்கிற திட்டுறாங்க வந்து, ஏன் இந்த மாதிரி டிராஃபிக்கில் வந்து எங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? இதெல்லாம் அவங்க தலைமையில எதுவுமே ஏற்றிக்கிறது இல்லை, மனசில் எதுவுமே ஏற்றிக்கிறது இல்லை. நம்மளோட கடமை என்ன, நம்ம குரு சொன்ன கட்டளை என்ன, அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தா எனக்கு ரொம்ப பிரியம்னு சொல்லி சொல்கிறாங்க பகவான். அவங்க அவங்க மாதிரி அவங்க இந்த மாதிரி சேவை செய்கிறவங்க, என்னோட செய்திகள் கொண்டு போகிறவங்கள பார்த்தாவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க பகவான் இங்க. So the scientific discoverers of the material world can also be equally engaged in carrying out his order. விஞ்ஞா விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க பிரபுபாதர், நீங்கள் கூட இந்த மாதிரி ஒரு கட்டளைகளை வந்து கொண்டு போகணும், நீங்கள் கூட பிரச்சாரம் பண்ணி சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பிரபுபாதரோட டிசைபிள் ஒருத்தர் இருந்தார், விஞ்ஞானி, தெரியுமா உங்களுக்கு யாராவது? விஞ்ஞா விஞ்ஞானி ஒருத்தர், ஸ்வரூப் தாமோதர தாஸ்ன்னு சொல்லி பேர் அவருக்கு. பெரிய சயின்டிஸ்ட் அவர், ஸ்வரூப் தாமோதர தாஸ். அவர் ஒரு ஒரு தடவை என்னாச்சுன்னா, இப்படியே புக் டிஸ்ட்ரிபியூஷனில் நம்ம பக்தர்கிட்ட புக்கு டிஸ் இது வாங்கி பகவத்கீதை வாங்கி படித்து, பிரபுபாதரோட ஸ்மால் புக்ஸ் எல்லாம் படித்து அவர் நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க. சயின்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டி, விஞ்ஞானம் அப்புறம் வந்து ஆன்மீகம், இதை ரெண்டும் வந்து ரிலேட் பண்ணி அதை வந்து சம்மந்தப்படுத்தி நிறைய புக்ஸ் எடுத்து அவங்க வித்துட்டு இருக்காங்க. ஒரு பெரிய பஸ் வச்சுருக்காங்க அவங்க. ஒசூர் ஒசூர் கூட வந்திருந்தாங்க ஒரு தடவை, பெரிய பஸ்.
ஒரு டைம் வந்திருந்தாங்க சிப்காட்ல வந்து புக் சேல்ஸ்.
ஆ சிப்கா நிறைய ஒசூர் ஃபுல்லாக சுற்றிருக்காங்க, எல்லா இடத்தையும் சுற்றிருக்காங்க அவங்க.
ம்.
ஒசூர் ஃபுல்லாக சுற்றிருக்காங்க. அவங்க பஸ்லேயே வந்து கோயில் இருக்கும், பஸ்லேயே வந்து சமையல் ரூம் இருக்கும், பஸ்லேயே பாத இது இருக்கும், எல்லாம் எல்லா ஃபெசிலிட்டி இருக்கும் பஸ்லேயே. அங்கே அதில் வச்சு அவங்க புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறது, அப்புறம் வந்து ப்ரீச்சிங் பண்ணுறது, வில்லேஜ் வில்லேஜ் வில்லேஜுக்கும் போய் சங்கீர்த்தன் பண்ணுறது, எல்லாமே எல்லாமே பண்ணியிருக்காங்க. சயின்ஸ் அண்ட் இவங்க வந்து எப்படி பண்ணுறாங்கன்னா, எல்லாருக்குமே ப்ரீச்சிங் பண்ணுறதில்ல இவங்க. அந்த என்ன சொல்கிறது, ஹைலி இன்டெலெக்சுவல் பீப்புளுக்கு மட்டும்தான், எஜுகேட்டட் பீப்புள் மட்டும்தான் இவங்க பண்ணுவாங்க. மற்றவங்களுக்கு ஏன்னா பிரபுபாதோட ஆர்டர் அது, நீங்கள் சயின்டிஸ்ட்டுக்கு நல்ல இந்த சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ஆட்களுக்கு மட்டும்தான் நீங்கள் ப்ரீச்சிங் பண்ணணும். ஏன்னா பிரபுபாதர் ஒரு ஒருத்தருக்கு ஒரு சர்வீஸ் கொடுத்துருக்காரு, ஆளாளுக்கு ஒரு சர்வீஸ் கொடுத்துருக்காரு அவங்களோட டிசைபிள்ஸ்க்கு. So therefore the இந்த attempt must go on convert unwilling men to become his devotees சொல்கிறார் பிரபுபாதர். விருப்பமே இல்லாதவங்க வந்து கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த பக்தியை கொடுங்கன்னு சொல்கிறாங்க. விருப்பமே இல்லாதவங்களுக்கு. அதனால தான் பல பல டெக்னிக்ஸை வந்து யூஸ் பண்ணுறாங்க பக்தர். புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாரு, பிரசாதம் பண்ணுறாரு, தாமோதர சேவை பண்ணுறாரு, தாமோதர சேவை ஆரத்தி பண்ண வைக்கிறாங்க, சத்துர்மாசம் பண்ண வைக்கிறாங்க. சத்துர்மாசம்லாம் யாரும் பண்ணுறதில்ல புதுசாக. அப்புறம் நிறைய அப்புறம் இது என்ன சங்கீர்த்தன், என்ன சொல்கிறது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கீர்த்தன் பண்ணுறாங்க.
அப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க, பெரிய பெரிய ஹரே கிருஷ்ணா ஃபெஸ்டிவல்னு சொல்லி கல்யாண மண்டபத்தில் ப்ரோக்ராம்ஸ் வைக்கிறாங்க. அப்புறம் ஹவுஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஹவுஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸை நீங்கள் பண்ணி என்ன பண்ணுறீங்க, அவங்கள வந்து யாருக்கு விருப்பமே இல்லாத அவங்கள வந்து விருப்பத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. Therefore, the attempt must go on convert unwilling, unwilling men to become his devotees. Lord Chaitanya has taught a very simple method in this connection. He has taught the lesson for preaching the transcendental message through singing, dancing and refreshment. Chaitanya ஒரு சிம்பிளாக, ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டு போயிருக்காங்க. நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, நகர் சங்கீர்த்தன் பண்ணுங்க. அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, சிங்கிங், நிறைய நல்லா நல்லா டான்ஸ் ஆடுங்க, குதிங்க, நல்லா டான்ஸ் ஆடுங்க, நல்லா பாட்டு பாடுங்க, நல்லா கீர்த்தன் பண்ணுங்க, நல்லா சாப்பாடுக்கு பிரசாதம், நல்லா சாப்பிட்றதுக்கு பிரசாதம் கொடுங்க. இது மூணு பண்ணால் போதும், வேறு எதுவுமே நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க Chaitanya Mahaprabhu. So if only the leading and wealthy persons of society agree to spend fifty percent of their income in the service of the Lord, as it is taught by the Lord Chaitanya Mahaprabhu, there is absolute certain, certainly certainty of converting this hell of pandemonium to the transcendental abode of the Lord. இந்த நரக லோகத்தை வந்து நீங்கள் வைகுண்ட வைகுண்டத்துக்கு வைகுண்டம் மாதிரி நீங்கள் மாற்றுங்கன்னு சொல்ற சொல்கிறாங்க சைத்தன்ய மகாபிரபு. இந்த நரகலோகமாக இருக்கிற இந்த பௌதிக உலகத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாம சங்கீர்த்தனம் பண்ணி எல்லாரையும் வந்து என்ன பண்ணுறீங்க, வைகுண்ட குணான்னு வர்றனே வைகுண்டத்தோட வாதாவரணத்தை இங்கே கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. So no one will disagree to partake in a function where good singing, dancing and refreshment. அதான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி கதை சொல்கிற, இந்த மாதிரி இது உபன்யாசம் கேளுங்கன்னா யாரும் வரமாட்டாங்க. அதனால என்ன பண்ணுறீங்க, நல்ல கீர்த்தன், யார் அந்த இங்கிலாந்தில் யார் அவர், ஜார்ஜ் ஹாரிசன், அவரை வந்து என்ன பண்ணுறாங்க, நல்லா பிரபுபாதரை என்கரேஜ் பண்ணி விட்டார். நீங்கள் நல்லா பாடிட்டே இருங்க, ஹரே கிருஷ்ண மந்திரம் பாடுங்க. இதுக்கு முன்னாடி யாருக்கோசம் பாடினீங்க நீங்கள்? உங்கள் ஃபேன்ஸுக்காக பா பாடினீங்க. இப்போ யாருக்காக பாடுறீங்க? உலகத்துக்கு எல்லாருக்குமே நீங்கள் என்ன செய்றீங்க, ஹரிநாமத்தை கொடுங்க. உங்களுக்கு ஒன்றும் அது அவர் சொன்னார், எனக்கு இனிஷியேஷன் கூட உங்களுக்கு ஒன்றும் இனிஷியேஷன் வேண்டாம், நீங்கள் ஆல்ரெடி இனிஷியேட் ஆகிட்டீங்க, நீங்கள் என்ன நான் இந்த இதில் விட்டுறேன்னு சொன்னார் சொல்லிட்டாரு. நான் இந்த சிங்கிங்கெல்லாம் விட்டுறேன், நான் உங்ககிட்ட வந்து நான் வந்து சரணடைஞ்சிடறேன்னு சொல்லி நீங்கள் ஒன்றுமே பண்ணாதீங்க. இப்போ இருக்கிற இடத்துல நீங்கள் இருந்துட்டு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன என்ன பாடிட்டு இருந்தீங்களோ அதை வந்து ஜஸ்ட் மாற்றிக்கோங்க, அவ்வளோதான். பகவானுக்காக மாற்றிக்கோங்க. நீங்கள் என்ன, அதான் நம்ம முப்பத்தஞ்சு ஸ்லோகம் தான் பார்த்தோம். நீங்கள் எந்த செயல் பண்ணுறீங்களோ அது பகவானுக்காக மாற்றிக்கோங்க, அவ்வளோதான். அது என்ன செய்றீங்க, பகவானுக்காக மாற்றி பகவானுக்காக பாடுங்கன்னு சொல்லி அங்கே ஆல்பம்னு சொல்லுவாங்க. ஆல்பம் ஒரு ஒரு இதுக்கும் பாட்டுக்கு ஆல்பம், அந்த ஆல்பமை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. நல்ல சக்ஸஸ் ஆயிடுச்சு அவங்களுக்கு. நல்ல சக்ஸஸ் ஆகி அந்த இதெல்லாம் நிறைய பேர் பக்தர் ஆகிட்டாங்க அவங்கள ஃபாலோ பண்ண. இப்போ ஒன்றும் இல்லை பாருங்கள், பெரிய பெரிய ஃபிலிம் ஆக்டர்ஸு, பெரிய பெரிய அரசியல்வாதியில் அவங்கள பக்தராக்கிடுங்க நீங்கள், உடனே அவங்க ஃபாலோவர்ஸ் எல்லாமே பக்தர் ஆகிடுவாங்க, நிறைய பேர் பக்தர் ஆகிடுவாங்க. இப்போ பாருங்கள், நரேந்திர மோடி, கோபால் கிருஷ்ணசாமி மகாராஜ் தெரியும்ல உங்களுக்கு, டெல்லி டெல்லி டெம்பிள் பிரசிடண்டாக இருந்தார். இப்போ இல்லை அவர் வைக இது இதாயிட்டாரு.
பகவானோட இதுக்கு போயிட்டாரு. அவர் என்ன பண்ணார், பிடிக்கிற ஆள் எல்லாமே அவர் வந்து கவர்னரு, பிரசிடென்ட்டு, பிரைம் மினிஸ்டர், இந்த ஆள் இந்த ஆட்கள் தான் பிடிப்பாங்க. நரேந்திர மோடிக்கு பகவத்கீதை புக் கொடுத்துருக்காரு. அப்புறம் எட்நூறு கேஜி பகவத்கீதா வெயிட் பண்ண, எட்நூறு கேஜி வெயிட் இருக்கும். அந்த அது வந்து இவர் தான் அம்மா இவர் தான் அவர் அழைச்சி அழைச்சிட்டு வந்து இனாகிரேட் பண்ணி கொடுத்தாங்க, ஓப்பன் பண்ணிருந்தாங்க.
ம். ஓப்பன்
டெல்லி டெம்பிள் ஓப்பன் ஆகும்போது வாஜ்பாயை கூப்பிட்டுருந்தாரு.
ம்.
வாஜ்பாய் தெரியல, பிரைம் மினிஸ்டர் பிஜேபியில் அவர் வந்திருந்தார் இனாகிரேஷனுக்கு. அதுக்கப்புறம் பூனே டெம்பிள் ஓப்பன் ஆகிறதுக்கு இவர் தான் இவர் பிரசிடெண்ட்டை கூப்பிட்டு வந்தார். சங்கர் தயாள் சர்மாவா யாரோ தெரியல, அவர் அவர் பேர் மறந்துட்டேன், பிரமோதா இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் இருந்தார்ல, அவர் வந்து வந்து ஓப்பன் பண்ணார், இனாகிரேட் பண்ணார். இவர் பெரிய பெரிய ஆளுங்க தான் பிடிக்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி பிடிக்கிறாங்கன்னா, அவர் வந்து பக்தராகிட்டா என்ன பண்ணுவாங்க, அவங்கள ஃபாலோ பண்ணுறவங்க பரவாயில்லப்பா, அப்புறம் சீஃப் மினிஸ்டர் வந்து கோயிலுக்கு வந்திருக்காங்க, பிரதான மந்திரி கோயிலுக்கு வந்திருக்காங்க. அப்புறம் ஒரு ஒரு இன்னொரு கோயில் த்ரீ மந்த்ஸ் முன்னாடி ஒரு ஓப்பன் ஆச்சு. அப்புறம் நரேந்திர மோடி வந்து இது கர்த்தால எடுத்துட்டு சங்கீர்த்தன் பண்ணிட்டு இருக்காரு நரேந்திர மோடி பக்தர்கள் கூட.
ம்.
பார்த்தீங்களா அப்புறம் நீங்க? ம் ஸோ இதெல்லாம் பார்த்தா ஒரு அட்ராக்ஷன் ஆகும். அந்த புதுசாக ஃபாலோ பண்ணுறவங்கள பரவாயில்லப்பா மோடி கூட ஃபாலோ பண்ணுறாரு, பிரதமரே ஃபாலோ பண்ணுறாரு, நம்ம கூட ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி அந்த ப்ராட்காஸ்ட் பண்ண சொல்கிறார் கிருஷ்ணர் வந்து பிரபுபாதருக்கு பர்போட்டை சொல்கிறாரு. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் கொண்டு வாங்க, நான் நிறைய சோல்ஸை கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் சிம்பிளாக பெரிய பெரிய கீர்த்தன் வச்சாலே போதும். பெரிய பெரிய கீர்த்தனு, அப்புறம் வந்து டான்ஸு. இப்போது ரீசெண்டாக இதில் நடக்குது தெரியுமா உங்களுக்கு? கார்த்திக் யாத்திரா தெரியுமா? கார்த்திக் யாத்ரா தாமோதர பிருந்தாவனத்தில் ராதாநாத் மகாராஜ் வந்து ராதாநாத் மகாராஜ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ம். சமையல் பண்ணிட்டு ஆ.
சமையல் பண்ணிட்டு பார்த்தீங்களா, நான் அனுப்பிச்சிருக்கேன், நிறைய அனுப்பிச்சேன் நான். ஒரே இடத்துல பதினஞ்சாயிரம் பேரை வந்து கே இது கீர்த்தன் பண்ண வச்சிருக்காரு. ஒரே இடத்துல பதினஞ்சாயிரம் பீப்புள் பக்தர்கள் வந்து எல்லா பக்தர் எல்லாரும் பக்தர் தான். Fifteen thousand people gathered at one place and they started singing, dancing. பார்த்தோன்னே எல்லாருக்குமே அட்ராக்ட் ஆயிடுச்சு. ஒரே இடத்துல லட்சக்கணக்கான மக்களுக்கு வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க. எவ்ரி இயர் பண்ணுறாங்க. இவங்களே பெரிய மெகா கிச்சன், பெரிய கிச்சன், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் பேர் உட்காரலாம் ஒரே தடவை. அந்த அளவுக்கு கிச்சன் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு கிச்சன் பண்ணி இவங்களே சமையல், யாரும் அவுட் சைடு பீப்புள் யாரும் கிடையாது.
கௌரங்க பிரபு
ஆ கௌரங்க பிரபு டைரக்டர், அதுக்கு அவர் தான் ஆர்கனைசர். எல்லாம் எந்த எந்த இயர் போனாலும் அவர் தான் ஆர்கனைஸ் பண்ணுறது. அவரே ஆர்கனைஸ் பண்ணி இத்தனை பதினஞ்சாயிரம் பேருக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இது கொடுக்குறாங்க, டிஷ் இது பிரசாதம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி everyone will attend such a function and everyone is sure to feel individually transcendental presence of the Lord. இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ண என்ன ஆகுது, எல்லாருக்குமே சந்தோஷமாகுது. எல்லாருமே வந்து நம்ம ஏக்கத்தை வந்து ஏற்றிக்கிறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை பாருங்கள், தாமோதர மாதம் யாருமே வேண்டாம்னு சொல்கிறது இல்லை, எல்லாரும் வராங்க, எல்லாரும் ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்கிறாங்க.
இது சின்ன ஃபங்க்ஷனு. இதே இது சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்கிறாரு, பெரிய பெரிய ஃபங்க்ஷன் பண்ண சொல்கிறாங்க. பெரிய பெரிய மேடையில் வந்து கீர்த்தன் பண்ணுங்க, பெரிய பெரிய மேடையில் வந்து டான்ஸ் பண்ணுங்க. அப்புறம் ராமேஸ்வரத்துக்கு ஒரு தடவை கூட்டிகிட்டு போயினாங்க நம்ம துவாரகாலேருந்து, இஸ்கான் துவாரகா டெல்லி, சவுத்து டெல்லியிலேருந்து ஒரு இருபதாயிரம் பேர் அமோகலீலா பிரபுன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார், கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு ஒரு மாதம் பேன் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து இருபதாயிரம் பேரை கொண்டு போனாங்க. மதுரையில் சமையல் பண்ண முடியாதுன்ட்டாங்க.
ம்.
அப்புறம் இன்னும் இதில் ஒருத்தர் இருக்கார், ராம ராமநாதபுரத்தில் நம்ம பக்தர். அந்த பக்தரை போய் அவருக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி என்னென்ன வேணுமோ எல்லா ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்தாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய மெகா ஃபங்க்ஷன், அந்த மாதிரி ஃபங்க்ஷனை பண்ண சொல்கிறாங்க பா இவர் பிரபுபாதர். அப்போ தான் வந்து இது பண்ண முடியும், பக்தர் ஆத்மாக்களை வந்து நம்ம கொண்டு வர முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. The only condition for successfully executing such spiritual activities is that they must be conducted under the guidance of a pure devotee. இந்த மாதிரி நீங்கள் பெரிய பெரிய ஃபங்க்ஷன்னு இந்த மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு இம்பேக்ட், ஒரு எஃப் ஒரு ரிசல்ட் வரணும், அந்த மாதிரி நீங்கள் ஃபங்க்ஷன் செய்யணும்னா தூய்மையான பக்தரோட கைடன்ஸை வச்சு நீங்கள் செய்யுங்க. அப்படி செய்யலைன்னா நீங்கள் வந்து அது சரியாக பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. No one has to discover the nature of the Lord. So பகவானோட இயற்கையை பற்றி யாரும் கண்டுபிடிக்க அவசியம் இல்லை. இது ஆல்ரெடி பகவத்கீதையில் பகவானே அவரை பற்றி சொல்லியிருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க. So we have simply to accept in toto and abide the orders of the Lord. That will guide us to the path of perfection. One can remain in his own position. No one has to change his position, especially in this age of very great difficulties. The only condition is one must give up the habit of dry speculation aimed at becoming one with the Lord. So நீங்கள் எதுவுமே உங்களோட பொசிஷனை வந்து சேஞ்ச் பண்ண தேவையில்லை. நான் வந்து குரு குருஹினியாக இருக்கிறேன், நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன், நான் வந்து வேலைக்கு போகிறேன், இதெல்லாம் நம்ம விட்டுறணும்னு சொல்லி ஒன்றுமே அதை வந்து அதை வந்து அவசியமே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்துட்டு அங்கேருந்தே நீங்கள் சர்வீஸ் பண்ணலாம் பகவானுக்கு. ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, பகவான்கிட்ட போய் நான் ஐக்கியமாகிறேன்ற ஒரு இது மட்டும் நீங்கள் விட்டுருங்க. மற்றது எல்லாமே under the leadership of a under the leadership of a pure devotee, ஒரு தூய்மையான பக்தரோட அவரோட கட்டளையில் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும், என்னை வந்து நீங்கள் சந்தோஷப்படுத்தலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. That will make everything successful without doubt. இது வந்து எந்த விதமான டவுட்டே கிடையாது, சம்சயமே கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, நம்ம ஸ்டாப் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ ப்ரேயர்ஸ் பண்ணிடலாம்.